பணவிரயம், வீண் அலைச்சல் என அடுக்கடுக்காக வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இனிமேல் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்பார்கள். வருங்காலத்தை பற்றிய பயம் மனதை வாட்டும். முடிவெடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். திடீர் பணவரவு, வீடு, மனை, சொத்து ஆஸ்தி வாங்குவீர்கள். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகள் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் பணவிரயம், வீண் அலைச்சல் என அடுக்கடுக்காக வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இனிமேல் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகள் சில சமயங்கள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். அவர்களால் மன உளைச்சல் வந்து போகும். ஆகவே பிள்ளைகளுக்கு விட்டு கொடுத்து போகும் தன்மையை பெற்றோர்கள் கண்காணித்து நடந்து கொள்ள வேண்டும். உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஜென்ம குருவாக நிற்பதால் வருங்காலத்தை பற்றிய பயம் மனதை வாட்டும். முடிவெடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு இரண்டாம் வீட்டுக்கு செல்வதால் திடீர் பணவரவு, வீடு, மனை, சொத்து ஆஸ்தி வாங்குவீர்கள். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு வரை ராசிக்கு மூணாம் வீட்டுக்கு செல்வதால் தம்பதிகள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரை இருபத்தாறு வரை ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கும். திறமையான வழக்கறிஞரிடம் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை செய்து பிறகு நன்மை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலருக்கு சொந்த வீடு மனை வாங்குவது அலைச்சலை ஏற்படுத்தும். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் நிற்பதால் நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். கோயில் திருவிழா முன்னின்று நடத்துவீர்கள். எடுத்த எடுப்பில் மேன்மை ஏற்படும். பணவரவு ஏற்படும். வழக்குகள் சாதகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும்.
ஒன்பதாம் இடத்தில் ராகு நிற்பதால் தகப்பனுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பண விஷயத்தில் இறக்கப்பட்டு யாரிடம் ஏமாற வேண்டாம். டிசம்பர் அஞ்சாம் தேதி முதல் கேது இரண்டாம் இடத்துக்கு வருவதால் பேச்சில் நிதானம் இருக்கப்பட வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அரசாங்க அதிகாரால் நன்மை உண்டு. எட்டாம் இடத்து இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் நல்ல வரனமையும், மேன்மையடையும், கல்யாண தடை நீங்கும். வியாபாரத்தில் ஜூன் மாதத்திலிருந்து லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கள் தேவைகள் கொள்முதல் செய்து லாபத்தை இரட்டிப்பாக்குவீர்கள். கூட்டுத் தொழில் பங்குதாரர்கள் வருவார்கள். கல்வி நிறுவனம், ஏஜென்சி, புரோக்கரேஜ், கடல்வாழ் உயிரினங்கள், பிஷ், இதனால ஆதாயம் ஏற்படும். நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் கடினமான வேலைகளை எளிதாக முடித்து காட்டுவீர்கள். கேட்ட இடத்தில் மாற்றல் கிடைக்கும். கணினி ஒப்பந்த அடிப்படையில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஒப்பந்தம்னா கான்ட்ராக்ட் டீலிங். அதிகம் கண் விழிப்பதையும் அர்த்தராத்திரியில் உணவு உண்பதையும் தவிர்க்கப்பட வேண்டும். காரணம் ஐ ப்ராப்ளம், ஐ டிஃபெக்ட்ஸ். கண்ணுல எப்ப பார்த்தாலும் டெஸ்ட் பண்ற மாதிரி வரும். கண்ணில் எரிச்சல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மாதிரி அனாவசியமா கணினியில அதிகமா வேலை செய்யறதெல்லாம் தவிர்க்கணும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். மூத்த கலைஞரோடு இருந்த மனக்கசப்புகள் விலகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி தரும் ஆண்டாக அமையும். பர்சன்டேஜ் எழுபத்தி அஞ்சு.